உணவு எந்த மாதிரியான உணவுகள் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது டாக்டர், எனக்கு வந்து பாடி வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய முழு தானியங்களை நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கலாம். முழு தானியங்கள் நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுதும் உடலில் உங்களுக்கு இந்த குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அதுவும் முக்கியமாக இந்த ஃபைபர் கண்டென்ட் எடுக்கும்போது கட் பாக்டீரியாவுக்கு இது ரொம்ப ரொம்ப அல்சர் தொடர்பான பிரச்சனைகள். முக்கியமாக நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ்க்கே இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குங்க. அதாவது பேட் கொலஸ்ட்ரால். டெய்லி என்னென்னா இந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் ஸ்டூல்ஸ் வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ அந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு மோஷன் போகும்போது எனக்கு ஆனஸில் வந்து ஒரு பேர்னிங் இருக்குங்க. வணக்கம், நான் டாக்டர் Nithya, Siddha physician. உணவு எந்த மாதிரியான உணவுகள் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது டாக்டர், எனக்கு வந்து பாடி வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன், பசி எடுக்குது, ஆனால் எதை சாப்பிட்டாலும் எனக்கு வந்து டைஜஷன் ஆகாத மாதிரி இருக்குது, அடிக்கடி எனக்கு ஐபிஎஸ் கண்டிஷன், சாப்பிட்ட உடனே லூஸ் ஸ்டூல்ஸ் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள். இதற்கு என்னங்க நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம மறந்துட்டோம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது? இப்போ எல்லாமே அதை மறந்துட்டு என்ன பண்ணுறோம், நல்லா வந்து மாவு சத்து, ரிஃபைன் ஃப்ளோர், மைதா சார்ந்த உணவுகளாக இருக்கட்டும், so junk foods, fast foods இந்த மாதிரி சாப்பிட்றோம். நேரம் கடந்து சாப்பிட்றது, வெஜிடபிள்ஸ் பக்கமே நான் போகிறது கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள் உணவுகள் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த ஃபைபர் கண்டென்ட்டே இல்லாமல் நம்ம உணவுகள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உடலில் என்னென்ன பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு வரும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம், நமக்கு பவல் மூமெண்ட் பாதிக்கப்படுது. குடலோட இயக்கம் நமக்கு பாதிக்கப்பட்டு டைஜஷன் பாதிக்கப்படுறதுனால கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருதுங்க. மலச்சிக்கல் தொந்தரவு வர்றது, பைல்ஸ், இந்த ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதுக்கு முக்கியமான காரணம் தொடர்ந்து நம்ம ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது தான். ஸோ கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, பைல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறது, அல்சர் தொடர்பான பிரச்சனைகள். முக்கியமாக நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ்க்கே இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குங்க. அதாவது பேட் கொலஸ்ட்ரால். எதனாலங்க இது அதிகமாகுது? நான் வெயிட் நார்மலாக தானே இருக்கேன், இருந்தாலும் எனக்கு வந்து பேட் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதற்கான காரணம் என்ன? உங்கள் உடலில் நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் இல்லாமல் இருக்கிறது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா கொலஸ்ட்ராலோட மெட்டபாலிசம் சரியாக நடக்காமல் உடல்லையே தேங்க ஆரம்பிச்சிடும். இதனால் cholesterol level, bad cholesterol level உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. இதற்கு அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வருது, ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள், ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம், இது எல்லாமே நமக்கு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது உடலில் ஃபைபர் கண்டென்ட் நிறைந்திருக்க உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறது தான். சரிங்க, இந்த ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிற இந்த உணவுகளை நம்ம எப்படியெல்லாம் எடுக்கணும், எந்த மாதிரி உணவுகள் நம்ம அதிகமாக சாப்பிடணும், இந்த மலச்சிக்கல் பிரச்சனையோ மற்ற பிரச்சனைகளோ வராமல் இருக்கிறதுக்கு நான் என்னென்ன உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். கவனமாக இது எல்லாமே நோட் பண்ணிவிட்டு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க. ஸோ என்ன ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸ் தாங்க. இந்த வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா நமக்கு மனிதர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிற இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும்பொழுது ஸ்டூல்ஸ் டெய்லி என்னென்னா இந்த கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் ஸ்டூல்ஸ் வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ அந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். நிறைய பேருக்கு மோஷன் போகும்போது எனக்கு ஆனஸில் வந்து ஒரு பேர்னிங் இருக்குங்க, அப்படியே ரொம்ப ஃபிஷர் வர மாதிரி இருக்குது, எரிச்சலோடு நான் மோஷன் போகிறேன், ஸோ ப்ளீடிங் ஆகுது, இந்த மாதிரியெல்லாம் சொன்னீங்கன்னா அதற்கு இந்த ஃபைபர் கண்டென்ட் எடுத்துக்கோங்க. இந்த ஃபைபர்லேயே ரெண்டு டைப் இருக்குங்க, சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர். இந்த இன்சாலிபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வெஜிடபிள்ஸில் வரும். என்னென்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸ் வந்து அந்த ஃபைபர் கண்டென்ட் உள்ளே போயிட்டு ஈஸியாக டைஜஷன் ஆகி பவல் மூமெண்ட், நம்ம சாப்பிட்ட உணவுகள் எல்லாமே அதனோடு சேர்த்து இழுத்து பிடிச்சிட்டு தள்ளிக்கிட்டே வந்து வெளியில் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் ஸ்டூல்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். அப்போது வெஜிடபிள்ஸ், ஹோல் கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு தானியங்களை நீங்கள் கவனமாக பயன்படுத்திக்கலாம். முழு தானியங்கள் நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுதும் உடலில் உங்களுக்கு இந்த குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அதுவும் முக்கியமாக இந்த ஃபைபர் கண்டென்ட் எடுக்கும்போது கட் பாக்டீரியாவுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கட் பாக்டீரியாஸ் இருந்தால் மட்டும்தான், அதுவும் லார்ஜ் இன்டெஸ்டைனில் நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷனோ இல்லை கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளோ வராமல் இருக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். ஸோ கட் பாக்டீரியாஸ்க்கு ஒரு ஃபுட் வேணும் இல்லைங்களா? ஸோ இந்த இன்சாலிபிள் ஃபைபர்ஸ் நம்ம எடுக்கும்பொழுது, இந்த ஹோல் கிரெயின்ஸ் நிறைய எடுக்கும்பொழுது, இந்த கைக்கூத்தல் அரிசிலாம் சொல்கிறோம், பாரம்பரிய அரிசி வகைகள் சொல்கிறோம், அதுக்கப்புறம் தானிய வகைகள், சிறுதானியங்கள், மில்லட்ஸ் நம்ம நிறைய எடுக்கிறது, வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி சாப்பிட்றது, இது எல்லாமே நமக்கு என்னென்னா குட் பாக்டீரியாவுக்கு ஒரு நல்ல ஃபுட்டாக இருக்கும். கட் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதுவே நம்ம வந்து சாலிபிள் ஃபைபர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எடுக்கக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து நம்ம சாப்பிட்ட உடனே வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரோடு சேர்ந்து ஒரு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகி ஈஸியாக டைஜஷனுக்கு உதவும். அந்த நார்த்தன்மை போயிட்டு ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆகி ஈஸியாக நமக்கு டைஜஷனுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. ஸோ உதாரணத்துக்கு இது பார்த்தீங்கன்னா சில வகையான பழங்கள்லையும் நம்மளுடைய நட்ஸ் வகைகள், சீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, இதுலேயுமே இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்குங்க. இந்த மாதிரி உணவு டெய்லியுமே நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு முந்நூறுலேருந்து நானூறு கிராம் ஐநூறு கிராம் அளவுக்கு காய்கறிகளை நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ வெஜிடபிள்ஸ் அந்த அளவுக்கு பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு இந்த நார்ச்சத்து முழுமையாக உங்கள் உடலில் வந்து சேரும். எப்போ பார்த்தாலும் நான் வந்து இட்லி தோசையே சாப்பிட்டுக்கிறேன், மைதாவினால் செய்யப்பட்ட பிஸ்கெட்ஸ் நிறைய சாப்பிட்றேன், குக்கீஸ் சாப்பிட்றேன், பீஸா பர்கர் மாதிரியான விஷயங்கள், ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிட்றேன், இந்த மாதிரியான டயட் ஹேபிட்லேயே இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு என்ன ஆகும்னா மலச்சிக்கல் ஏற்படும். ஃபைபர் கண்டென்ட் இல்லாததுனால பல பிரச்சனைகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகளோ, இந்த கேஸ் ட்ரபுள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வயிறு உப்புசமாக இருக்குது, மோஷனே போலிங்க, மூணு நாலு நாளுக்கு ஒரு முறை நான் ரொம்ப சிரமப்பட்டு போகிறேன், அடிக்கடி எனிமா எடுத்துக்கிறேன், ஸோ இந்த பேதி மருந்தெல்லாம் எடுத்து தான் நான் போக வைக்கிறேன்னு ஒரு நிலைமை இருந்ததுன்னா உங்களுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த ஃபைபர் கண்டென்ட் தான். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், பேட் கொலஸ்ட்ரால் லெவல் உடல்ல இருந்து வெளியேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவுகளை தாராளமாக சாப்பிடுங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சாலட் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம், தயிரோட சேர்த்து. ஸோ இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் அண்ட் ப்ரீபயோட்டிக்ஸ் ரெண்டுமே இருக்கே, அப்போ கட் ஹெல்த்துக்கு இது எவ்வளோ ஆரோக்கியமானது இல்லையா? ஸோ தயிரோடு சேர்த்து அந்த தயிர் பச்சடிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த வெஜிடபிள்ஸை தயிரோடு சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உடல் ஆரோக்கியம் நமக்கு பலப்படுது. ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, உங்கள் கட் ஹெல்த்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் மறக்காமல் இந்த நார்ச்சத்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டே வாங்க. உங்களுடைய கட் ஹெல்த்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.